அமுதா செந்தில் சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. நம்ம அமுதா வந்து திங்க் பண்ணிகிட்டே இருக்காங்க, எப்படி இருந்தாலும் பவானி கல்யாணம் பண்ணி வச்சிடணும்னு. ஒரு பக்கம் பழனி வந்து ஏதோ ஒரு பொருளை வந்து வச்சுருக்காங்க பவானி வீட்டில். அது வந்து ஃபோன் அடித்து சொன்னனால அதிகாரிங்கள்லாம் சோதனை போட்டு பார்க்குறாங்க, எங்கேயுமே கிடைக்கல. சாரி மேடம், ராங் இன்ஃபர்மேஷனுங்கிற மாதிரி அவங்க வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. இன்ஃபர்மேஷன்லாம் கரெக்டு, லொக்கேஷன் தான் தப்பு. நான் சொல்கிற லொக்கேஷனுக்கு ஃபோன் அடிச்சிங்கன்னா உங்களுக்கே தெரியும். அட்ரஸ் வந்து கொடுத்துட்றாங்க. குமரேசன் வீட்டில் தான் வந்து வச்சுருக்காங்க அந்த இடத்துல. நம்ம பழனியோட அப்பா வீட்டில் அங்கே வந்து சோதனை போட்டு பார்க்குறாங்க. ஒரு பக்கம் வந்து பழனிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நம்ம பவானி பவ்யமாக பேசுகிறாங்க. பழனி சார், நீங்கள் இவ்வளோ பெரிய காரியத்தெல்லாம் வந்து ஈஸியாக செய்வீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. அப்படி போடு, என்ன அதிகாரிங்கெல்லாம் கண்ணில் விரல விட்டு ஆட்டுறாங்களா, என்னமோ ஓவராக வந்து என்கிட்ட ஆடிக்கிட்டு இருந்தா பார்த்தியா, உன் ஆணவத்தையும் என்னை அடக்கி காட்டிட்டேன். ஏண்டா நான் தான் ஃபோனில் அடித்து பேசுகிறேன்னா அப்போ கூட நீ யோசிக்க மாட்டியாடா? நீ முட்டாளாக இருப்பேன்னு தெரியும், அதுக்குன்னு இவ்வளோ முட்டாளாக இருப்பேன்னு நினச்சி கூட பார்க்கல. நான் மாட்டியிருந்தேன்னு வச்சுக்கியேன்டா என்ன நடந்திருக்கும்? ஃபோன் அடித்து உங்ககிட்ட கேஷுவலாக வந்து நல்லா விசாரிச்சுட்டு இருப்பேனா, நான் இப்போ உன்னை கலாய்ச்சிக்கிட்டு இருக்கேன். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து குமரேசனோட பொண்டாட்டி உனக்கு வந்து கால் பண்ணுவா பாரு அப்படின்னு சொல்லும்போது ஃபோனை கட் பண்ணோன்னே அங்கே அதிகாரிங்கெல்லாம் சோதனை போட்டோன்னே அங்கேருந்து சிலையை வந்து எடுத்துடுறாங்க. இதை பார்த்தோன்னே பேர் எதிர்ச்சியாக நிற்கிறாங்க. உங்கள் ஹஸ்பண்ட் எங்கே இருந்தாலும் எங்கள் ஸ்டேஷனுக்கு வந்தே ஆகணும், அவர்கிட்ட நாங்கள் நிறைய விசாரிக்கணும், கோயில் இதுவாக வச்சுருக்கீங்க பொருளாக வச்சுருக்கேன்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டிகிட்டே அந்த பொருளை வந்து கைப்பற்றிட்டு அங்கேருந்து கடந்து போகிறாங்க. இந்த விஷயத்தை வந்து குமரேசன்ட்ட ஃபோன் அடித்து சொன்னோன்னே அவங்க கதி கலங்கி போயிடுறாங்க. நம்ம குமரேசன், வயசான காலத்தில் நானும் உள்ளே போயிடுவோம் போல இருக்கேன், நானும் இப்போ தலைமறைவாக ஆகணும், இதெல்லாம் எனக்கு தேவையாடா, என்ன பூச்சி சொல்கிறீங்க? பவானி வந்து அவங்க வீட்டில் இருந்த சிசிடிவி கேமரா மூலயமா என்ன பிரச்சனையாகி நடந்ததெல்லாம் பார்த்துட்டு நம்ம வீட்டில் வந்து வச்சுட்டாடா, இப்போ போலீஸ் வந்து என்ன தான் தேடிக்கிட்டு இருக்கு. அப்புஜி பரவாயில்ல விடுங்க பார்த்துக்கலாம், இந்த காலத்தில் நான் எங்கடா ஓடி போய் சமாளிக்கணும், உன் கூட நானும் இருக்கிற மாதிரி ஆயிடுச்சேங்கிற மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அமுதாவுக்கு வந்து ஃபோன் வருது. தரகர் வந்து பேசுகிறாங்க. நல்ல சம்மந்தம் வந்து கிடச்சிருக்கு, நாளைக்கே பொண்ணு பார்த்துடலாமா அப்படின்னு சொல்லும்போது சூப்பர், ஆனால் பொண்ணு பார்க்குற ஃபங்க்ஷனில் வந்து வைக்கணும்னா மாப்பிள்ளைக்கு பொண்ணு பிடிச்சிருக்கா, டபுள் ஓகேன்னு டாப்பில், ஆனால் மாப்பிள்ளையோட ஃபோட்டோ வந்து அமுச்சு விடுங்க, என் தங்கச்சிக்கிட்ட காட்டுறேன், நாளைக்கு தான் பார்க்க போகிறோம்ல, எப்படிங்க பொண்ணு பார்க்குற ஃபங்க்ஷன்லாம் பொண்ணு வந்து மாப்பிள்ளையை பிடிக்காமே ஒத்துக்கிறதா? ஏங்க ஜஸ்ட்டு பொண்ணு பார்க்குற ஃபங்க்ஷன் தாங்க நடக்குது, நாளைக்கு நிச்சயதார்த்தமாக நல்லபடியாக வந்து அமைஞ்சிச்சுன்னா ஒரு வாரத்தில் நிச்சயதார்த்தம், அடுத்த வாரத்தில் கல்யாணம் பேசி முடிச்சு விட்ருவோம், அதுவும் கரெக்டு தாங்கிற மாதிரி அமுதா வந்து பேசிடுறாங்க. ஒரு பக்கம் பவானிக்கு வந்து ஃபோன் வந்து அடிக்கிறாங்க. பவானி வந்து மாதம் வந்து மாடியிலேருந்து இறங்கி வந்துட்டு இருக்காங்க. என்னக்கா திடீர்னு ஃபோன் பண்ணியிருக்க, நாளைக்கு பொண்ணு பார்க்குற ஃபங்க்ஷன் வந்து வைக்கிறோம், இன்றைக்கி காலையில் தான் பேசினேன், அதுக்குள்ளே நாளைக்கே வந்து கல்யாணன்றவா போல இருக்கு, நாளைக்கு நீ ஜீன்ஸ் பேண்ட் டிஷர்ட்லாம் போட்டுக்கூடாது சரியா?
புடவையை கட்டிக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம அமுதா, என்கிட்ட புடவையும் கிடையாது கட்டவும் தெரியாது, உனக்கு புடவை நான் எடுத்து தரேன், அது மட்டும் இல்லாமல் நான் உன்னை கட்டி விட்றேன் சரி அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு வந்துடுறாங்க அந்த இடத்துல. மாப்பிள்ளையை பார்க்கறதுக்காக வந்து வரீங்க, இவ்வளோ தடாலடியாக வந்து எல்லா காரியத்தையும் வந்து பேசுகிறீங்க, நேற்று தான் சம்மந்தம் வாங்குனீங்க, தரகரை வர வச்சிங்க, இன்றைக்கி பொண்ணு பார்க்கணுங்கிறீங்க, என்னால் நம்பவே முடியல. கல்யாணம் பண்ணுறது என்ன அவ்வளோ ஈஸியாக? அவ்வளோ ஈஸின்னு இல்லைம்மா, உனக்கு நல்ல நேரம் இருக்குது இந்த ஒரு மாதத்தில், அதனால் அமைய போகுது, இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப அவங்களுக்கு முக்கியமான ஃபோன் கால் வந்து வருது. வெளியில் வந்து பழனியோட அசிஸ்டன்ட்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. பவானியை வந்து ஏதாவது ஸ்கெட்ச் போட்டு அமுச்சு வச்சு அவனுங்கிற மாதிரி திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஏக்கா எனக்கு ஒரு முக்கியமான வேலை வந்துருச்சு, நான் போயிட்டு வந்துட்டா. ஏய் இந்த மாதிரி நேரத்தில் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரப்போ நீ வீட்டில் இல்லைன்னு வச்சுக்கியேன், இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லைன்னு நினைக்க மாட்டாங்களா? கடமை இருக்கேக்கா, யாரோ ஒருத்தவங்க ஆபத்தில் இருக்காங்க, அப்படி இருக்கும்போது எனக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுறத விட நானாக நேரடியாக வந்து களத்தில் வந்து போய் இறங்கி அவங்க சேவ் பண்ணணும்ல, இல்லாட்டி நாய் வேறையாட்டியாவது சொல்லி அவங்க போகிறதுக்கு தாமதமாகி இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி அதுவும் கரெக்டு தான் சொல்லி சீக்கிரம் லேட் பண்ணிடாத, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்தாலும் வந்துடணுன்னே அவங்க செய்ய வேண்டிய வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அப்படியே கேஷுவலாக வந்து வந்துட்டு இருக்கப்ப பழனி அசிஸ்டண்ட்லாம் இதை பார்த்து அவங்க அந்த தெரு வழியாக தான் வந்துகிட்டு இருக்காங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பிளாக் பண்ணிருங்கடா அப்படின்னு சொல்லும்போது அப்படியே வந்து நிற்கிறாங்க நாலஞ்சு பேர். ஒன்று மாதம் வந்து இறங்கி நிற்கிறாங்க பவானி. என்னடா அது இப்படி காமெடி பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி எல்லாரையும் அடித்து துவம்சம் பண்ணிடுறாங்க. நம்ம பவானி வேறு லெவலில் மாதம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அப்போன்னு பார்த்தேன் பழனிக்கு தான் வந்து தைரியமும் கிடையாது எதுவும் கிடையாதுன்னு பார்த்தா அனுப்பிச்சி வச்ச ஆளும் அதே மாதிரி கொலையாகவே இருக்கீங்களேடா அப்படின்னு சொல்லி எல்லாரும் டிஷும் டிஷும் பண்ணுறப்ப பின்னாடிலேருந்து ஒருத்தவங்க வந்து அடிச்சிடுறாங்க நம்ம பவானியை. அவங்க வந்து தடுமாற்றத்தோட மயக்கம் வந்துடுது. உடனே சுற்றி வந்து எல்லாரையும் அடிச்சிட்டாங்க, மயங்கி கீழே வந்துட்டாங்க. அப்பான்னு பார்த்து கையில் இருக்கிற ஒரு பொருளை எடுத்து இது மாதிரி பண்ணலான்னு கிட்ட வரப்போ மக்கள் வந்து கூட்டம் வந்துருச்சு. இதனால் பயந்து ஓடிட்டாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் ரொம்ப பாட்டமாக இருக்காங்க. ஹாஸ்பிட்டல் வந்து சேர்த்துட்டாங்க. என்னம்மா அது இன்னமும் உன் தங்கச்சியை காணோம், இந்த கல்யாணத்தில் விருப்பம் இருக்கா இல்லையாங்கிற மாதிரி மாணிக்கம் வந்து கேட்குறாங்க. விருப்பம் இருக்கனால தானே அந்த செஞ்சோம், கல்யாணத்தையும் ஏற்பாடு பண்ணோம், ஆனால் என்ன பண்ணுறது மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரப்போ ஃபோன் அடிச்சு பாருமான்னோன்னே ஃபோன் அடிக்கிறாங்க. ஏற்கனவே பவானி வந்து ஹாஸ்பிட்டல் வந்து சேர்த்துருக்காங்க. ஒரு நர்ஸ் தான் வந்து எடுத்து பேசுகிறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி பேசும்போது இது மாதிரி நர்ஸ் பேசுகிறேன், இந்த ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கேன், பவானிங்கிறவங்க உங்கள் தங்கச்சியா அப்படின்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கிறாங்க அந்த நர்ஸு. ஆமாம் இப்போ எங்கே இருக்காங்க? அவங்களுக்கு அடிபட்டு போச்சு, ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. இந்த விஷயத்தை வந்து வீட்டில் இருக்கவங்க எல்லாட்டையும் சொன்னோன்னே அன்னலட்சுமியாக இருக்கட்டும், மாணிக்கம், செந்தில் எல்லாம் ரொம்ப பட்டமாயிட்டாங்க. நானும் செந்திலும் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு தங்கச்சியை போய் பார்த்துட்டு வந்துடுறோம். நீங்கள் என்னன்னா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரப்போ அவங்கள வந்து சமாதானப்படுத்திட்டு இருங்க. ஏன்னா அவங்க வரப்போ இந்த வீட்டில் யாரும் இல்லாமல் வீட்டை பூட்டிட்டு போனால் நல்லா இருக்காதுல்ல, சரிங்களா, எப்படி இருந்தாலும் தங்கச்சியோட வந்துடுறோம், அங்கே என்ன பிரச்சனையாச்சுன்னு தெரியலையேங்கிற மாதிரி யோசிக்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோடை வந்து வேறு லெவலில் மாஸ் பண்ணியிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.